எந்த கிழமையில் எந்த கோயிலுக்கு செல்வது பலன் தரும்? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் சூரியனால் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது நம் முன்னோர்கள் ஐதீகம். மற்றும் அந்த நாளில் சூரியனுக்கு உகந்த தானியமான கோதுமையை நாம் உண்ணும் பொழுது மேலும் பல சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக திங்கட்கிழமை. திங்கட்கிழமைகளில் சந்திரனின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் திருப்பதி அல்லது தமிழ்நாட்டில் உள்ள திங்களூர் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்கும். செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாயின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் கும்பகோணம் அருகில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் செவ்வாயின் பலம் அதிகரிக்கும். இதன் மூலம் பூமி வாங்கும் பாக்கியம் கிடைக்கும். முருகனின் அருளை பெற காரணமாக இருக்கும். புதன்கிழமை. புதன்கிழமைகளில் புதன் கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த கிழமையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் புதன் கிரகத்தால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் நீங்கி நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். வியாழக்கிழமை. வியாழக்கிழமைகளில் வியாழன் கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த கிழமையில் tiruchandur ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை தரிசித்து வந்தால் நமக்கு குருவை பார்த்த கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமியே குருவாக அருள்பாலிப்பதாக ஐதீகம். வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரன் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபாடு செய்து வர ஜாதகத்தில் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ வளங்கள் பல வந்து சேர உகந்ததாக இருக்கும். சனிக்கிழமைகளில் சனி கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் சனிக்கிழமை காரைக்கால் அருகில் உள்ள திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வந்தால் நன்மைகள் பல கிடைக்கும். மற்றும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபட்டால் கோடி புண்ணியம் கிடைக்கும். சனியின் அருளை பூரணமாக பெறலாம். மற்றும் சனிக்கிழமைகளில் வீட்டில் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது மிகவும் நன்மை அளிக்கும்.